அஜித்குமார் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான நிகிதா அவர்கள் வந்து இன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆடியோ எல்லாருமே இங்கே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க வந்து ஒரு உயிரை அவ்வளோ மதிப்பாங்களாம், எந்த உயிரும் போகக்கூடாதுன்னு நினைப்பாங்களாம். ஒரு சின்ன எறும்பு குக்கர் மேலே இருந்தால் கூட அதை தட்டி விட்டுட்டு அந்த அளவுக்கு அவங்க உயிரை வந்து அக்கறையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, முதல்வர் வந்து சாரி கேட்டார். நான் வந்து அஜித்குமாரோட அம்மா அவங்ககிட்ட வந்து 1000 முறை கூட சாரி கேட்பேன், என்னால் வெளியே வர முடியல, வெளியே வந்தாலே வந்து வீட்டு கதவை திறந்தாலே மீடியா வந்து கேமரா வச்சுட்டு நிற்கிறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ அவங்க வந்து இந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க பொய் தான் பேசியிருக்கிறாங்க. தென் இந்த கேஸை அப்படி டைவர்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி உண்டோ அந்த கேஸில் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து எந்த ஒரு உயர் அதிகாரியும் தெரியாது. எல்லாரும் சொல்கிறாங்க ஐஏஎஸ்ன்னு சொல்கிறாங்க, ஐபிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்படி யாருமே தெரியாது. உங்களுக்கு எந்த அதிகாரியை தெரியுமோ அதே மாதிரி தான் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, இவங்க யாருமே இல்லாத மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அப்போ எப்படி ஒரு தனிப்படை, அதுதான் வந்து ஜட்ஜு கேட்டார் அன்றைக்கி இந்த கோர்ட்டில் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி கேட்டார். அவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து ஒரு எஃப்ஐஆர் கூட போடாத ஒருத்தர் மேலே எப்படி ஒரு தனிப்படை உள்ளே வந்ததுன்னு அரசாங்க வக்கீலை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு அரசாங்கத்தை வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஆன்லைன் பார்த்து நாங்கள் வந்து உள்ளே வந்தோம் அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்களேன். இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் 8:30க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கிளம்பிட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரிலங்கிறாங்க. ஆனால் உண்மையில இவங்க வந்து இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. இவங்க தலைமறை ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிற ஜட்ஜு ஜான், அவங்க வந்து ஜான் சுந்தரவேல் சுந்தர் வந்து அவங்க எல்லா நாளும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. 6ஆம் தேதி வரை விசாரிக்கிறாங்க. இன்னைக்கு இவங்களோட செஷன் சொல்லியிருந்தாங்க. இப்போ வர அவங்க வந்த மாதிரி தெரியல. ஸோ இந்த வழக்கை வந்து இவங்க வந்து எப்படியோ கொண்டு போகிறாங்க. யாரையோ ஒருத்தர், அதாவது திமுக ஒன்றிய செயலாளர் சண்முகம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க தான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். அதாவது என்ன பிரச்சனைனா, அவங்க மேலே புகார் தெரிவித்தாங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைக்கெல்லாம் அவங்க தான் காரணம்னாங்க. இவங்க கிட்ட பிரின்சிபாலர் ஒருத்தர், அவரையும் இவங்க ஏமாத்தி, அவர் நேற்று கண்ணீர் விட்டு கதறாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கஷ்டப்பட்ட குடும்பங்க, எனக்கு இந்த சம்பளம் எனக்கு போதுமானதும் இல்லை, சரி ஒரு ஒரு அரசு பதவி கிடைச்சா நல்லாயிருக்கும், அரசு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதுக்கு இவங்க தான் சொன்னாங்க என்கிட்ட, நல்லா என்கிட்ட ஸ்டூடெண்ட்டு தான் அவங்க, சரி நல்ல பொண்ணாக இருந்தாங்க, சரி இவங்களை நம்பினா தென் எங்களோட சொந்தக்காரங்க, தூரத்து சொந்தக்காரங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில கொடுத்தேன். ஏன்னா அவங்க அப்பாவும், அதாவது நிகிதா அவங்களோட அப்பாவும் வந்து சப் கலெக்டராக இருந்திருக்காங்க. அவங்க அம்மாவும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்திருக்காங்க, இவங்களும் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்திருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் அவங்களும் சொல்லியிருந்தாங்க, துணை முதல்வரோட உதவியாளர் தெரியும் அப்படின்னு சொல்லி தான் இவங்ககிட்ட பணம் வாங்கிறாங்க. இவங்க கிட்டையும் இவங்களோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க அவங்கள்ட்ட விஏஓ வேலை வாங்கி தரேன்னு சொல்லியும் கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய் இவங்க கிட்ட ஒரு மோசடி, நிறைய பேர்கிட்ட மோசடி. அப்புறம் பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாறன் அவர்கிட்ட அவங்க வந்து அவரு சொன்னார், எங்கள் முன்னாள் மனைவி அவங்க கல்யாணம் ஆகி ஒரு 3 நாள் கூட இல்லை போயிட்டாங்க, போய் என்னைய மிரட்டினாங்க அப்படி இப்படின்னு சொல்லாத கம்ப்ளைண்ட் இல்லை. எல்லாருமே சொன்னாங்க. இதே இவங்க திண்டுக்கல்ல வந்து அரசு கலைக்கல்லூரியில ஒர்க் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அங்க இருக்க கேர்ள்ஸையும் வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அதாவது டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து கலெக்டர்கிட்ட 2024 வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க இவங்களை இடமாற்றம் சொல்லி. ஸோ இவங்க எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதுதான் ஒவ்வொருத்தரும் இதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி போகும்போது அந்த பிரின்சிபால் அவர் கண்ணீர் விட்டு அழுகுறாருங்க. சில நாள் வந்து கஞ்சி குடிக்க கஞ்சி கூட இல்லாமல் இருந்தேன், போய் கேட்டேன். அப்போ என்ன சொன்னாங்க, உயிர் போனாலும் உன் காசு தரமாட்டேன் அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க, ஆட்களை வச்சு மிரட்டினாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கடன் வாங்கி தான் கொடுத்துருக்காங்க. அதை இவங்க கேட்கும் போது அவங்க வந்து எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணுறாங்க பாருங்க. இந்த இப்படிலாம் இருந்துட்டு இந்த ஆடியோவில் எவ்வளோ அவங்க நல்லவங்க, நான் ஏதோ அமைதியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து நான் தான் எல்லாம் செஞ்சுட்டேன்னு நினைக்காதீங்க, ஒரு இதுக்காக அமைதியாக இருக்கேன், கடவுள் எனக்கு இது வந்து ஏதோ சோதனைக்கிறாரு அப்படி இப்படின்னு என்னெல்லாமா பேசுகிறேன். அப்படி எதுவும் இல்லைன்னா நேரில் வந்து இது பண்ண வேண்டியது என்ன? கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வரவே இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வாய்மொழி உத்தரவுன்னு சொல்கிறாங்க. அதுவே இன்னும் ஒன்றும் தெரியல. இங்கே அஜித்குமாரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டிருக்கிறாரு. நேற்று அவர் ஃப்ரெண்டு மகேஷ் பாபுவோ இவரோ அவங்க சொந்தக்காரங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவருக்கு வந்து கஞ்சா கொடுத்து அடிச்சிருக்காங்க, அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த பிரேத பரிசோதனை முழு ரிப்போர்ட் வந்தது. நிறைய இடங்கள்ல வந்து சிகரெட் துண்டை வச்சு கொடுமைப்படுத்தி அடிச்சிருக்காங்க. மூளையில ரத்த கசிவு, இதுல நம்ம கல்லீரல்ல ரத்த கசிவு, நிறைய இடங்கள்ல கசிவு, மோஷனை வெளியே போயிட்டாங்க அடிச்ச அடியில. அந்த உயிர் போய் அந்த ஒரு கொடுமை, அந்த ஒரு வலி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்க, சாதி மதம் அப்பாற்பட்டு உலக தமிழர்கள் அனைவரும் அஜித்குமாருக்காக கண்ணீர் விட்டு அழுறாங்க. இந்த இன்னைக்கு அவனுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னு கதறாங்க. அந்த ஒரு குரல்ல எல்லாரும் அவனுக்கு ஆதரவா நிக்காங்க. ஆனா இங்க இவங்க ஏதோ தப்பே பண்ணாத மாதிரி பேசுறாங்க.
இவன் நமக்கு இவ்வளோ வலி இருக்குது, இப்போ நமக்கே வலி இருக்குது. சரி, எங்கேயோ முகம் தெரியாத இருக்கு அஜித்குமாரை பார்த்தே நமக்கு வலி இருக்குது. அவங்களோட அம்மாவுக்கு என்ன வலி இருக்கும்? இவ்வளோ குடும்பம் வந்து தம் பையனை வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னும் போது அவங்க அம்மாவுக்கு என்ன வலி இருந்திருக்கும்? பெற்ற தாய் தானேங்க. தான் பையனை வந்து இவ்வளோ பேர் கொடுமைப்படுத்தியிருக்காங்க, 5 பேர் சேர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, மிளகாப்பொடி தூவி. அதெல்லாம் நினைக்கும் போது நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவன் தம்பிக்கு எப்படி இருக்கும்? ஏன் அஜித்குமாருக்கு எப்படி இருக்கும்? அந்த எப்படியாவது யாராவது காப்பாற்றிட மாட்டாங்களா, எப்படியாவது காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்னு தானே அவங்க நினச்சிருப்பாங்க. அதை நினைக்கும் போது அதோட வலி நமக்கு புரியுது. ஆனால் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ரத்த சொந்தங்களுக்கு அது எப்படி, நமக்கே அது ஒரு உறுத்துதுங்க. இவங்க வந்து ஏனோ சொல்லி சமாளிக்காங்க. உண்மையிலே இவங்க வந்து அரசாங்கம் அவங்க தான் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். எப்படிலாமோ தப்பிச்சு போகிறாங்க. இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே எனக்கு பின்னாடி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு யாரோ ஒரு ஒன்றிய செயலாளரை உள்ளே கொண்டு வராங்க, அதுவும் தெரில. இந்த கேஸை வந்து டைவர்ட் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியுது. எது எப்படின்னாலும் இப்போ அடுத்தடுத்து சிபிஐ விசாரணை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது ஜான் சுந்தரவேல் அவரும் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. எல்லா சாட்சிகளும் சம்மந்தப்பட்ட கோவிலில் போய் அவங்க அம்மா அப்பாட்ட விசாரிக்கிறார், எல்லா தரப்பட்டையும் விசாரிக்கிறாரு, இவங்கத்தையும் விசாரிப்பார். ஸோ இவங்க வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லா இதை வந்து 6ஆம் தேதியோடு முடிஞ்சுது. ஸோ 8ஆம் தேதி அவரோட அறிக்கையும் தாக்கல் செய்கிறாரு. இவங்களும் விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க மேலே ஏகப்பட்ட மோசடி, இது எதுவுமே நடந்தாத மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஆடியோட 3 நிமிஷம் 45 செகண்ட் பேசியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து நேர்மையானவர் அப்படி இப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க. நான் வந்து கல்லூரிக்கு போகவே இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் ஜூன் 16 போனேன், அதுக்கப்புறம் இப்போ வர நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு வந்து பேச முடியல, தலையில் அடிபட்டிருக்கு, கீழே விழுந்துட்டாங்க, நிறைய சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரில. என்ன நான் நகையை பற்றி சொல்லவே இல்லை. நகையை வந்து அஜித்குமார் தான் அப்படி சொல்லி தானே இவங்க புகாரே கொடுத்தாங்க. நகை காணவில்லைன்னு புகார் கொடுக்கல, அஜித்குமார் எடுத்துட்டான்னு தானே அவங்க புகார் கொடுத்தாங்களோ கொடுத்தான்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வாய்மொழி உத்தரவுன்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னு நமக்கு தெரில. இவங்க என்னன்னா ஏதோ ஒரு அதிகாரியை காப்பாற்றுறதுக்கு இந்த ஆடியோ பேசிட்டாங்களான்னு தெரில. ஸோ சட்டம் தான் நான் குறிப்பாக சொல்கிறது, நீதியும் நீதிமன்றம் நீதிபதி தான் உண்மைகள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும், கொண்டு வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். உண்மையிலே அஜித்குமாருக்கு நேர்ந்த சோகம் இதுவே கடைசியாக இருக்கணும். இதுக்கப்புறம் மாது தமிழக அரசும் சரி, முதல்வர்கள் அவர்களும் சரி, தனிப்பட்ட ஒரு கவனம் எடுக்கணும்னு தனிப்படையெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் இது பண்ணியிருக்கிறாங்க. இனி இதுவே கடைசியாக இருக்கணும். இந்த வழக்கில் நீ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம்.